கல்வன் திரைப்படம் வாழ்த்துறையாளர்களோடு இதோ ஆரம்பம் வாழ்த்துறைகள் பெரியாரிய பின்புலத்தோடு தமிழகத்தில் பெண்கள் அமைப்பை முதலில் கட்டியவர் சிறு திராவிட இயக்க செயல்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் என்றளவும் பெரியாரிய நெறியில் வாழ்வாழ்ந்து வாழ்ந்து வருபவர் ஆம் அவர்தான் இவர் தோழர் ஓவியா அவர்கள் கல்வன் திரைப்படக் குழுவினரை பாராட்டி வாழ்த்துறை வழங்க தோழர் ஓவியா அவர்களை அன்போடு அழைக்கிறோம் நம் அனைவருடைய பெருமதிப்பிற்கும் அன்பிற்கும் பாத்திரமான மரியாதைக்குரிய இயக்குனர் பாரதி ராஜா அவர்களே இந்த திரைப்படத்தினை ஆக்கி நமக்கு அளித்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய இளம் இயக்குனர் சங்கர் அவர்களே திரைத்துறையில் எனக்கு நிறைய பேரை வந்து பேர் சொல்லி சொல்கிற அளவுக்கு எனக்கு தெரியாது எனவே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் விழித்து அழைத்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இங்கு கூடியிருக்கக்கூடிய திரைத்துறையை சார்ந்த மற்றும் எழுத்துத்துறையை சார்ந்த அன்பான நண்பர்களுக்கும் நடிகர்களுக்கும் என்னுடைய வணக்கம் இன்று திரைப்படம் அதனுடைய திசை அதனுடைய போக்கு என்பது முக்கியமாக எப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஒரு படம் எடுத்தால் அது இந்தியா முழுவதும் போகணும் இல்லைனா உலகம் பூரா போகணும் அதாவது அந்த படத்துக்கு வந்து ஒரு மொழியோ ஒரு வாழ்க்கை சூழலோ எதார்த்தமோ இருக்க முடியாது ஏனென்று கேட்டால் நீங்கள் மதுரையை பின்புலமாக வைத்து பார்த்தால் மும்பையில் இருப்பவரால் ரசிக்க முடியாது மும்பையை பின்புலமாக வைத்து எடுத்தால் கன்னியாகுமரியில் இருப்பவரால் ரசிக்க முடியாது ஆனால் நமக்கு பணம் தேவை எனவே மும்பைக்காரருக்கும் புரிய வேண்டும் கன்னியாகுமரிக்காரருக்கும் புரிய வேண்டும் முடிந்தால் ரஷ்யாவிலும் ஜெர்மனியிலும் அமெரிக்காவிலும் புரிய வேண்டும் அப்படி புரியணும்னா என்ன செய்யணும்னா எப்பவுமே ரெண்டு விஷயம் இருக்கு ஒன்று நன்மை இன்னொன்று தீமை ஒரு பெரிய தாதா ஒருத்தன் இருக்கணும் நன்கு வியாபாரப்படுத்தப்படக்கூடிய பெண்கள் இருக்கணும் அப்புறம் ஒரு ஹீரோ இருக்கணும் முன்னாடியெல்லாம் ஹீரோ நல்லவராக இருப்பார் இப்போ அது கூட தேவையில்லை சாமர்த்தியமான ஹீரோக்கள் தான் இப்போ ஹீரோ நல்லவர்கள் ஹீரோங்கிற காலம் வந்து எனக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன் ஹீரோ யாருன்னா சாமர்த்தியமானவன் ஹீரோ இல்லைன்னா இவங்க தாதாவை ஒழிக்க முடிந்தவன் ஹீரோ இப்படி ஒரு பேட்டர்ன் போய்ட்ருக்க நான் இதுக்குள்ளார ரொம்ப நான் நேரத்தை செலவழிக்க விரும்பல நிறைய பேர் இங்கே வாழ்த்து சொல்ல இருக்கிறார்கள் நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு வியாபார புயல் அடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதையெல்லாம் தூக்கி புறம் தள்ளி உதறி விட்டு என்னிடம் மனிதம் சார்ந்த ஒரு கதை இருக்கிறது அதுவும் நிகழ்கால சூழல்களை உள்வாங்கிய ஒரு கதை இருக்கிறது எல்லாவற்றையும் தாண்டி இந்த மனித சமூகத்தை பணத்தின் ஆட்சியிலிருந்து சுயநலத்தின் ஆட்சியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரு மாண்பை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கதை இருக்கிறது என்று ஒரு இயக்குனர் முன் வந்திருக்கிறார் அவருக்கு இந்த தமிழ் சமூகத்தின் சார்பில் நான் முதலில் நன்றி சொல்ல முடியும் இடைவேளை வரை எனக்கு கூட ஒன்றும் ஏன்னா இப்போ நமக்கு வந்து இப்போ ஒரு பையனும் பொண்ணும் காதலிக்கிறாங்கிறத வந்து அது ரசிச்சு முடிச்சாச்சு இப்போ ரொம்ப நேரம் அதை ரசிச்சுக்கிட்டு இருக்க முடியாது ஆனால் இடைவேளை வருகின்ற பொழுதுதான் கதை என்பது நம்மை உட்கார வைக்கிறது அந்த நோக்கம் நான் எதற்காக ஒரு அதாவது இதுல எல்லாமே புதுசு அந்த முதல்ல வர்ற காதலை தவிர மற்ற எல்லாமே வந்து தமிழ் கதை சூழலுக்கு வாழ்க்கைக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய புதிய திருப்பங்கள் ஒரு முதியவரை தத்தெடுத்தல் இது இது வரைக்கும் வந்து எந்த படமும் பேசாத ஒரு விஷயம் ஒரு முதியவரை தத்தெடுக்க முடியுமா அதுவே நம்ம ரொம்ப பேருக்கு தெரியாது முதியவரை தத்தெடுக்க முடியுங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் அதுல கூட அவர் யதார்த்தமாக அந்த லீகல் ஃபார்மாலிட்டியெல்லாம் ஓரளவு காமிக்கிறாரு அதன் பிறகு அதுவே நமக்கு ஒரு புதிய விஷயமா இருக்கு அப்பவே அந்த கதாநாயகன் திருந்திட்டதான் நமக்கு ஒரு நம்பிக்கை வருது ஆனால் அப்படி இல்லை அதுதான் அவர் அந்த கதாநாயகன் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசடியான ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிறது தெரிய வர்றப்ப நம்ம அப்படி கொஞ்சம் அதிர்ந்து போயிடுறோம் ஓ இப்படியெல்லாம் யோசிக்க முடியுமான்னு ஆனால் சங்கர் வந்து ரொம்ப ஒரு தேவையான ஒரு புள்ளியை தொற்று இது வந்து இன்று குடும்பத்தின் உண்மை முகத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயம் குடும்பத்துக்குள்ளேயே இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்கு அதிகப்படியான இன்சூரன்ஸ் அதிகப்படியான காப்பீட்டு தொகைகள் அரசு தரக்கூடிய பல்வேறு உத்தரவாதங்கள் செக்யூரிட்டிங்கிற பேரில் பலருக்கு செக்யூரிட்டியாக இருக்கக்கூடியதுக்கு பலருக்கு பல உயிர்களுக்கு செக்யூரிட்டியை எடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு புள்ளியை நோக்கி இன்னைக்கு சமூகம் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு அதை தொட்டு காட்டியிருக்கிறார் அதன் பிறகு அதுக்குள்ளார அதை மீறி ஒரு உண்மையான மனிதனேயம் எப்படி வெல்கிறது அப்படிங்கிறது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நிறைய பேசலாம் ஆனால் நான் சுருக்கமாக தான் பேச விரும்புகிறேன் நிறைய பேர் இருக்கிறதுனால இன்னொரு முக்கியமான விஷயம் ஒரு வயதான மனிதர் அறிமுகமாகிறார் அவரை முதல் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இந்த மனிதர் வந்து இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் அதாவது என்னன்னு கேட்டால் இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிற மாதிரி ஒரு வயசுக்கு பிறகு இது இது இனிமே என்னத்துக்கு அவ்வளோதான் போய் சேர வேண்டிய ஒரு சூழல் ஏன் இன்னும் போகாம இருக்குன்னு கேட்காத குறையாக ஒரு தோற்றம் ஆனால் அதன் பிறகு கதை நகர நகர ஒரு வயதான மனிதர் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இடத்தை வகிக்க முடியும் ஒருவனுக்கு ஒரு நாலு லட்சமோ எட்டு லட்சமோ தர முடியாத ஒரு வாழ்க்கையை ஒரு மனிதனின் அனுபவமும் விவேகமும் தர முடியும் எனவே வயதானவர்கள் சமூகத்தின் உண்மையான சொத்து என்கின்ற செய்தியை இந்த படத்தை விட ஒரு எனக்கு தெரிந்து அதை மிக அருமையாக சொல்லியிருக்கிற முதல் திரைப்படம் என்று கூட எனக்கு தோன்றுகிறது வயதான மனிதர்களுடைய முக்கியத்துவம் சமூகத்தில் என்ன அவர்களுடைய இடம் என்ன என்பதை மிக அழகாக சொல்லி இருக்கக்கூடிய ஒரு படம் மிக உள்ளார்ந்த என்ன கேட்டா ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இந்த திரைப்படத்தை போட்டு காண்பிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இளம் தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் வயதானவர்கள் என்பவர்கள் யார் அவர்களுடைய இடம் என்ன ஏன் அவர்கள் நமக்கு தேவை என்பதை ஏன்னா இன்னைக்கு இளைய சமூகத்தினுடைய சிந்தனை போக்கு அப்படி இருக்கு ஏன்னா அவங்களுக்கு டெக்னாலஜி நிறைய தெரியுது பெரியவங்களுக்கு தெரியல இந்த சிக்கல்களையெல்லாம் ஒரு இந்த உளவியல் சிக்கல்களையெல்லாம் தொடக்கூடிய ஒரு படமாக இதை பார்க்கின்றேன் அந்த நான் சொல்லுகின்ற இந்த வயோதிகர் கதாபாத்திரங்கிறது அவ்வளவு எளிதாக நடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல அந்த உணர்வுகளை கொண்டு வருவது அப்படிங்கிறது ஆனால் இங்கு வந்து பல பல நடிகர் திலகங்களை இமயங்களை உருவாக்கியவர் அந்த பாத்திரத்தை செய்திருக்கிறார் என்கின்ற பொழுது இயக்குனர் பரதிராஜா அவர்கள் அதை செய்திருக்கின்ற பொழுது அந்த பாத்திரம் பல மடங்கு உயிர் பெற்ற நம்மோடு வந்து உண்மையாகவே அப்படி ஒரு அதுவும் குறிப்பாக அந்த விலங்குகளோடு எடுக்கப்பட்ட படங்கள் அந்த புலியோட எல்லாம் பேசும் பொழுது எடுக்கப்பட்ட காட்சிகள்லாம் ரொம்ப முக்கியமான காட்சிகள் நமக்கு கூட முதல்ல அது நம்ப முடியாது ஒரு புலி வந்து அப்படி கட்டுப்படுவான் ஆனால் அவர் வந்து கண்ணிலேயே அந்த புலியோடு உரையாடக்கூடிய ஒரு க்ளோஸ் அப் ஷாட்டெல்லாம் கூட அதில் வரும் அதன் தான் அவர் சொல்கிறாரு நான் நாற்பது வருஷம் வந்து சர்க்கஸ் கம்பெனி இதில் அந்த விஷயமும் சொல்லப்படுது ஒரு கலை எப்படி அழிகிறது அது எப்படி வந்து உதிரியாக மனிதர்களை சிதறடித்து விட்டு போகிறது ஒரு கலை அழியும்போது அது எப்படி போகுது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் கூட இந்த திரைப்படம் மிக இது சரியாக சொல்லப்போனால் சங்கர் அவர்கள் வந்து மிக அதிகமாக ஒரு தத்துவ முகாமோ தத்துவ சாயங்களோ இல்லாமல் ஒரு எளிய மனிதனாக தான் உணர்கின்ற உண்மைகளை அப்படியே ஒரு படமாக ஆக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒருவேளை வந்து நாம் ஒரு பெரிய தத்துவத்தை அதுக்குள்ள திணிக்கணும்னு நினச்சோம்னா நமக்கு அது இந்த அளவுக்கு ஒரு உண்மையான உணர்வை தருமா ஒரு உண்மையான வாழ்க்கை பற்றி சித்திரத்தை நமக்கு இப்போ நான் பார்த்தது மாதிரி பல்வேறு கோடங்கள்ல இருந்து நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தை ஆனால் அங்கு இயக்குநருடைய கோணம் அப்படிங்கிறது வந்து பெரிதும் எனக்கு ஒரு உறுத்தலாக தெரியவே இல்லை இயக்குனர் சில உண்மைகளை நம் முன்னால் வைக்கிறார் அப்படி இந்த படம் நகர்கிறது அண்மையில் நான் பார்த்த திரைப்படங்களில் மிக அருமையான திரைப்படம் மனித சமூகத்தின் உயர்வை மனித சமூகம் ஏன் இன்னும் விலங்குகளை விட மிக அதிக பரவலாக உலகம் முழுவதும் பரவி வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கிடையே ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது வைத்திருக்கிற நேசம்தான் அதுக்கு ஒரு அடிப்படையாக இருக்க முடியும் என்கின்ற ஒரு நுட்பமான விஷயத்தை கொண்டு நெய்யப்பட்ட ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தை நான் பார்க்கின்றேன் இந்த திரைப்படத்தை காண்பதற்கும் அதை பற்றி என்னுடைய உணர்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்ததற்காக இந்த பாராட்டு குழுவினருக்கு என்னுடைய மனதார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி சங்கர் இன்னும் இதே போன்று வணிகச் சூழலை புறந்தள்ளி உண்மையையும் தேவையான இந்த சமூகத்துக்கு தேவையான திரைப்படங்களையும் நிறைய தருவார் என்கின்ற என்னுடைய நம்பிக்கையையும் உங்கள் முன் வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க